ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பத்தாயிரரூபாய் சேலரி வாங்குறவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம எப்படி பட்ஜெட் போட்டு நம்ம வீட்டை ரன் பண்ணோம்னா மணி சேவ் பண்ணலாம், கோல்டு சேவ் பண்ணலாம், அதே நேரத்தில் ஃப்யூச்சருக்கும் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலான்னு சூப்பரான பட்ஜெட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பத்தாயிரரூபா நம்ம சேல்ரி வாங்கிக்கிட்டு வரோன்னு வச்சுங்க. அதில் பத்தாயிரம் ரூபாயில் ஒம்பதாயிரரூபா தனியாக தொண்ணூறு பர்சன்டேஜ் எடுத்து வச்சிடணும். மீதி பத்து பர்சன்டேஜ் ஆயிரரூபா நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து பட்ஜெட் போட போகிறோம். அது எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டிப்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ரெண்ட்டு நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னா நம்மளுக்கு வந்து ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு அது மாதிரியெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஒரே ஒரு ரூம் கிடைக்கும். அந்த ரூம்லேயே வந்து கிச்சனும் தடுத்து இருக்கும், அது மாதிரி இருக்கும். அல்லது ஒரே ரூமு சிங்கிளாக இருக்கும். அப்படி தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நம்மளுக்கு வந்து வீடு கிடைக்கும். நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும் பொழுது, அதாவது ரெண்டாயிரம் அந்த வருஷத்துலலாம் எங்கள் அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் சம்பளம். அப்போது நாங்கள் இருந்த வீடு பார்த்திங்கன்னா இரநூறுபா வாடகை. அந்த இரநூறுபாக்கு எப்படி கிடச்சிதுன்னா ஒரே ஒரு ரூம் தான். அந்த ரூம்லேயே வந்து கட்டில் போட்டுப்போம், டேபிள் வச்சு அது மேலே வந்து ஸ்டவ் வச்சு சமைச்சோம். நாங்கள் வந்து சமைக்கிறோன்னா வீட்டில் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுருவோம். ஏன்னா ஒரு ரூம் இல்லையா, ஃபேன் போட்டு சமைக்க முடியாது, ஸ்டவ் ஆஃப் ஆகிடும்ன்ட்டு. அது மாதிரி தான் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் வருஷத்தில் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது இரநூறுபாக்கு வீடு பார்த்தது. இப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபா சேலரி பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா. இந்த பத்தாயிரரூபாவில் நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்கு வீடு பார்த்தா ஒரே ரூம் இருக்கிற மாதிரி தான் கிடைக்கும். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருந்தாகணும். இப்போ அந்த பத்தாயிரரூபா சேலரிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இது மாதிரி வந்து ஒரு சின்ன வீடாக பார்த்து இருந்துக்கலாம். கிராசரி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா. நம்ம வந்து ஹோல்சேல் ஷாப்பில் போய் அரிசி பருப்பு அதெல்லாம் வாங்கினோம்னா ஆயிரத்தி நானூறுரூபா ப்ளஸ் இரநூறுபா வந்து ரேஷனு. இப்போ வந்து ரேஷன்லேயும் அரிசி நல்லாவே வருது. பச்சரிசி புழுங்கல் அரிசியெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் கூட தராங்க. அதாவது ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ணெய் கூட தராங்க, நம்ம வாங்கிக்கலாம். நாங்கள்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது முதல்ல வந்து மாத தொடக்கத்துலேயே ஃபஸ்ட்டு வாரத்துலேயே நான் வீட்டில் இருந்தேன்னா நான் போய் ரேஷன் வாங்கின்னு வந்து வச்சுருவேன். அதெல்லாம் வந்து நாங்கள் கூச்சப்படவே மாட்டோம். ஒரு செவன்த்து எயித்து நான் காலேஜ் போன பிறகும் நான் வந்து ரேஷனில் ஃபஸ்ட்டு அம்மாக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு போய் லீவ் நாளில் சாட்டர்டேயில் நான் லைனில் நின்று வாங்கிக்கிட்டு வந்து எங்கள் அம்மாக்கிட்ட நான் கொடுப்பேன். எங்கள் அம்மாவும் வந்து ரேஷன் அரிசியும் யூஸ் பண்ணுவாங்க. ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன செய்யலான்னா புளி சாதம், லெமன் சாதம் செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். கருவேட்டு குழம்பெல்லாம் செஞ்சுட்டு நம்ம ரேஷன் அரிசியில் சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் நாங்கள் எக்கனாமிக்கில் கொஞ்சம் மேலே வந்ததுனால, கொஞ்சம் சேலரி இன்க்ரீஸ் ஆனதுனால ரேஷன் அரிசி நாங்கள் சாப்பிட்றது கிடையாது. ஆனால் வந்து டிஃபனுக்கெல்லாம் வாங்கி போடுறோம். இது மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ரேஷன் அரிசியில் நம்ம வந்து சாப்பிட்லாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ மட்டும் மாதமானா வெளியில் கடையில் அரிசி வாங்கி குழந்தைங்களுக்கு மட்டும் செஞ்சுட்டு நம்மளுக்கு வந்து ரேஷன் அரிசியை சாதமாக சாப்பிடலாம். இப்படியே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வாங்குகிற சேலரி கம்மி, அதனால் வந்து குழந்தைங்களாவது நல்லா சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்ல அரிசி வாங்கி போட்டு நம்ம ரேஷனில் சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். பால் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு நாள் வந்து நம்ம பால் வாங்கிக்கலாம். அதுவும் வந்து சின்ன குழந்தை இருக்கிற வீட்டில், கொஞ்சம் பெரியவங்க இருக்குன்னா நம்ம பால் கூட தேவையில்லை. இப்போ வந்து பால் கூட அதிகமாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் சின்ன குழந்தை இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பால் வாங்கலாம். இல்லைனா வந்து நம்ம பால் வாங்காத கூட இருக்கலாம். நாங்கள் சின்ன வயசில் வந்து பாலெல்லாம் வாங்க மாட்டோம். வாங்கி டீ போட்டெல்லாம் குடித்தது கிடையாது. சின்ன வயசில் நாங்கள் பிளாக் காஃபி தான் குடிப்போம். அதுவும் வந்து ஈவினிங் ஆனால் பிளாக் காஃபி போட்டுருவோம். நம்ம சர்க்கரை, காஃபி பவுட்ரெல்லாம் மளிகை சாமான் மா வாங்கும் போதே வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். அதையே நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். யாருன்னா ஊர்லேருந்து வந்தால் மட்டும்தான் பால் வாங்கி டீ போடுவோம். ஈபி பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூறு யூனிட் ஃப்ரீயாக தராங்க. மீதி இருக்கிறதுக்கு தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். முந்நூறுரூபாக்குள்ளே தான் வரும். நாங்கள்லாம் கரண்ட்டெல்லாம் எப்படி மிச்சப்படுத்துவோன்னா, நாங்கள் அதிகமாக ஃபேன் யூஸ் பண்ண மாட்டோம். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மரம் இருக்கும், அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருப்போம். அப்புறமா வந்து நாங்கள் டிவியும் அதிகமாக பார்க்க மாட்டோம். கேபிளே எங்கள் வீட்டில் கிடையாது. நான் டுவெல்த்து படிக்கிற வரலும் எங்கள் வீட்டில் வந்து கேபிளே கிடையாது. பசங்கள்லாம் படம்லாம் பார்த்துட்டு வந்தெல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து படம்லாம் பார்த்ததே கிடையாது எங்கள் வீட்டில். நான் காலேஜ் போன பிறகு தான் எங்கள் வீட்டில் கேபிள் கனெக்ஷனே கொண்டு வந்தாங்க. அது வரையும் எங்கள் வீட்டில் டிவியும் கிடையாது, கேபிளும் கிடையாது. கேபிளுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து வைக்கிறதுனா வைக்கலாம். கேஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபா ஆயிடுச்சு. ஆயிரத்தி நூறுரூபா கேஸுக்கு மாதமானா ஒதுக்கலாம். கேஸ்க்கு வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி நூறுரூபா ஒதுக்கிட்டு ரெண்டு மாதம் வரா மாதிரி பார்த்துக்கலாம். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் விறகு அது மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த விறகை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா கேஸு ரெண்டு மாதத்துக்கு வரும். அப்போ மாதம் மாதம் நம்ம கேஸ்க்கு ஆயிரத்தி நூறுரூபா எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, அது ஒரு மாதம் பைசா நம்மளுக்கு மிச்சமாகும் இல்லையா. நம்ம வந்து கேஸ் மாதம் மாதம் வாங்கி ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை நம்மளுக்கு கேஸ் யூஸ் பண்ணிக்கணும். மீதி இருக்கிற கேஸை நம்ம வந்து சேல் பண்ணிடலாம். இப்போல்லாம் ஹோட்டலுக்கெல்லாம் வாங்குறாங்க. எங்கள் வீட்டாண்டியும் வந்து ஹோம் மேக்கர்ஸ் எல்லாம் சேவ் பண்ணுறதுக்காக ஒரு கேஸ் வாங்கி ரெண்டு மாதம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த மாதம் வந்து கேஸு விடக்கூடாதுன்னு வாங்கி விற்றுருவாங்க ரெண்டாயிரம் ரூபாய். அது மாதிரி கூட விற்று நம்ம சேவ் பண்ணலாம். பெட்ரோல் வந்து ஐநூறுரூபா. இப்போ வந்து பெட்ரோல் விலை அதிகமாகிடுச்சு, ஐநூறுரூபா தேவைப்படும். ட்ராவல் இரநூறுபா. நம்ம எங்கன்னா வெளியில் போகிறோம், பக்கத்தில் பேங்க்குக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ வந்து நம்ம பஸ்ஸுல்னா ட்ரெயினை சூஸ் பண்ணலாம். பஸ்ஸில் போனால் எவ்வளோ பணம் ஆகும், ட்ரெயினில் போனால் எவ்வளோ பணம் ஆகும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போகலாம். நாங்கள்லாம் வந்து வெளியில் எங்கன்னா போனோன்னா பஸ் போனால் ரொம்ப லாங்காக ஆகும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். ட்ரெயினுன்னா பத்து ரூபாய் இருபது ரூபாய் ஆகிடும். அதனால் மோஸ்ட்லி ட்ரெயினில் தான் நாங்கள் போவோம். இது மாதிரி நம்ம ஒதுக்கலாம். வெஜிடேபிளுக்கு நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கேன். நூற்றி எண்பது ரூபான்னா நம்ம ஒரு வாரத்துக்கு ரெண்டு காய் அல்லது மூணு காய் தக்காளி வெங்காயம் வாங்கிக்கிட்டு வந்துடலாம். மற்ற நாளைக்கு வந்து மூக்கடலெல்லாம் கிராசரி வாங்கும் பொழுது வாங்குவோம். அப்படி வாங்கும் பொழுது நம்ம பட்டாணி மூக்கடலை போட்டு குருமா குழம்பு ஒரு நாள் செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு நாள் வந்து புளி சாதம் லெமன் சாதம் மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு நாள் ஒன் பாட் ரைஸ், மற்ற ரெண்டு நாளைக்கு வெஜிடபிள். சண்டே ஆனால் வந்து நம்ம நான்வெஜ். ஆக மொத்தம் இது மாதிரி நம்ம ஷெட்யூல் போட்டோம்னா வெஜிடபிள் வாங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வாங்கி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிருவோம். அதே மாதிரி நான்வெஜ்ஜுக்கும் வந்து நம்ம இரநூறுபா ஒதுக்கிறதுனால ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் சிக்கன் அல்லது வந்து மீன் வாங்கி நம்ம சமைச்சு சாப்பிடலாம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், வீட்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் இருக்கும். அதில் வந்து தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அது மாதிரி காயெல்லாம் போட்டுருவார். புடலங்காயெல்லாம் கூட வீட்டிலேயே வந்து வளர்த்து நாங்கள் எடுத்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுப்போம் எங்கள் வீட்டில். இப்படி தான் வந்து நாங்கள் சின்ன வயசாக குறைவாக சம்பளம் இருக்கும் பொழுது எங்கள் வீட்டை எங்கள் அம்மா அப்படியே ரன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எமர்ஜென்சி கேஷு நம்ம வந்து ஐநூறுரூபா எடுத்து வைக்கணும். இப்போ டாக்டர் ஃபீஸே வந்து ஒரு ஒரு இடத்துல ஐநூறுரூபா ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் அவுட்டர் சிட்டியாக இருந்தோம்னா முந்நூறுரூபா இரநூறுபா இருக்குது. அந்த டைமில் வந்து நம்ம எமர்ஜென்சிக்காக ஐநூறுரூபா ஒதுக்கியிருக்கோம். எமர்ஜென்சினா வெறும் உடம்பு சரியில்லைன்னு மட்டும் எமர்ஜென்சி கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆனாலோ அல்லது வந்து நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம இல்லையானா சேர்த்து வைக்கிறதுக்கு ரெண்டு இன்சூரன்ஸு நம்ம போட்டே ஆகணும். நம்ம வாங்குகிற குறைவான சம்பளத்துக்கு இன்சூரன்ஸ் எடுக்கிற அளவுக்கெல்லாம் நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கிறாங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து இது மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆக்சிடென்ட் இன் இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வருஷத்துக்கே பன்னெண்டு ரூபா தான் கட்டணும். அப்படி நம்மளுக்கு ஆக்சிடெண்ட்டில் ஒரு வேளை எதனா ஆச்சுன்னா அதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா தராங்க. அல்லது ஆக்சிடெண்ட்டில் நம்மளுக்கு எதனா கை கால் உடஞ்சாலோ அதில் ஒரு லட்ச ரூபா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. வருஷத்துக்கே நம்ம பன்னெண்டு ரூபா தான் இந்த இன்சூரன்ஸுக்கு கட்ட வேண்டியது இருக்குது. நம்ம குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறதில்ல, நம்மளாம் எப்படிங்க இன்சூரன்ஸ் வாங்குறது, குறைவாக சம்பளம் வாங்குறோன்னு. ஆனால் நம்மளுக்காக தான் கவர்மெண்ட்டே வந்து இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போய் இந்த இன்சூரன்ஸு ஸ்கீமை போட்டுருங்க. பன்னெண்டு ரூபா தான் வருஷத்துக்கு கட்டணும். நம்ம மாதம் மாதம் கூட கட்ட தேவையில்ல. இன்னொன்று பார்த்திங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸு. லைஃப் இன்சூரன்ஸு நம்ம இல்லாத டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கே முந்நூற்றி முப்பது ரூபா தான். இந்த இன்சூரன்ஸ் வந்து நம்ம இல்லையானா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுப்பாங்க. அதனால் வந்து நம்ம குறைவாக சம்பளம் வாங்குறவங்க இந்த ரெண்டு இன்சூரன்ஸும் கண்டிப்பாக போடலாம். நல்லா சம்பாத்தியம் வாங்குறவங்க தான் இன்சூரன்ஸ் போடணும்னு அவசியம் கிடையாது. நம்மள மாதிரி குறைவான சம்பளம் வாங்குறவங்களுக்கு தான் நம்ம அரசாங்கம் இது மாதிரி இன்சூரன்ஸ் எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருக்காங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போய் இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக போட்டு வைங்க. நம்ம குழந்தைங்களுக்கு எதிர்காலத்துக்கு நம்ம இல்லையானாலும் அவங்களுக்கு ஒரு சிறிய அமௌண்ட்டாவது நம்ம மூலயமா நம்ம செஞ்சுட்டு போவோம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் கேஷு ஐநூறுரூபா எடுத்து வைக்கணும். நம்மளுக்கே நம்ம வீட்டில் பர்த்டே அல்லது வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வந்துச்சுன்னா அல்லது நம்ம சொந்தக்காரங்களுக்கு யாருக்குன்னா ஃபங்க்ஷனுக்கு போனோன்னா ஐநூறுரூபா மாதமானா எடுத்து வச்சிடணும். அப்போ எடுத்து வைக்கும் பொழுது நம்மளுடைய பர்த்டே ஃபங்க்ஷனு கல்யாண நாளை கூட சூப்பராக கொண்டாடலாம். மற்றவங்களுக்கும் நம்மளுக்கு மொய் வைக்கிறதுக்கு இந்த பணம் யூஸ் ஆகும். சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா நூறுரூபா தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நூறுரூபாவது நம்ம வந்து சேவிங்ஸாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் தான் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ண முடியும். ஏன்னா வந்து அங்கே மினிமம் பேலன்ஸ் எல்லாம் கிடையாது. அதனால் நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் இது மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் ஒரு நூறுரூபா போட்டுவாங்க, அது போதும். மே சேவ் பண்ணாத இருக்கிறதுக்கு ஒரு நூறுரூபாவது சேவிங்ஸாக போட்டுவாங்க. நான் போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து சேவிங்ஸ்க்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்தில் நான் நூறுரூபா கூட போட்டிருக்கேன், இரநூறுபா கூட இப்போ போடுவேன் நான். ஆக மொத்தம் வந்து நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் இருக்குது, எதனா ஒன்றுனா கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டு எனக்கு வந்துச்சு இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுனால. இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா முதலீடு. நம்மள நிறைய பேர் வந்து சேலரியை சொல்லி சொல்லியே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. குறைவாக சம்பளம் வாங்குறோம், நான் என்னத்தங்க ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நம்ம அரசாங்கம் நம்மளுக்காகவே நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம தான் யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ நம்ம பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறோன்னா ஒரு ஐநூறுரூபா போட்டால் போதும். ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து இபிஎஃப்ல நம்மளுக்கு ஒன்று புள்ளி அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். இதே நம்ம வீட்டில் ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ இருக்கிறாங்கன்னா நம்ம ஒரு ஐநூறுரூபா பதினஞ்சு வருஷம் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணால் போதும். மீதி ஏழு வருஷம் அவங்க வந்து அந்த வட்டியை போட்டு இருபத்தோரு வருஷமாக நம்மளுக்கு ஒன்று புள்ளி எண்பத்தி மூணு லட்சம் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நம்ம முதல்ல சொன்னோம் இல்லைங்களா, சேலரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே பத்து பர்சன்டேஜ் சேவிங்ஸாக எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த பத்து பர்சன்டேஜை நம்ம இங்கே வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னா கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஒரு மாதத்துக்கு நூறுரூபா, பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய். நம்ம வந்து ஒன்றே கால் கிராமு அல்லது ஒன்றரை கிராமு ஒரு வருஷத்துக்கு சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு வந்து சேலரி குறைவுன்றதுனால நம்மளால் இந்த அளவு தான் சேவ் பண்ண முடியும். சவரன் கணக்கெல்லாம் வாங்க முடியாது. ஒன்று நம்ம சேலரியை இன்க்ரீஸ் பண்ணணும், அல்லது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை நம்ம செய்யணும். இன்னொன்று பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் அரசு பள்ளியில் கூட படிக்க வைக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க எங்கள் அக்கா பசங்கள்லாம். அங்கே இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம பத்தாயிரரூபாய் சேலரி வாங்கினா சேவ் பண்ணணும், எமர்ஜென்சி கேஷ் எடுத்து வைக்கணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னா இந்த பட்ஜெட் ஒரு சூப்பரான பட்ஜெட்டு. எதையும் வந்து நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணாமல் கஷ்டப்படாமல் கிடைக்காது. நம்ம இந்த பட்ஜெட் படி போட்டோம்னா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். நம்மளுடைய ஆசைகள், எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாத்தையும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பட்ஜெட் படி நம்ம வாழ முடியும். இன்னொரு டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எங்கள் அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஒரு நாலாயிரரூபா மூணாயிரரூபா வந்து ரவுண்டாக வாங்கிக்கிட்டு வந்து எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு. மாதமான என் சேலரியில் பிடிச்சிக்கோங்கன்னு அப்பா கொடுத்துட்டு வருவார். இது மாதிரி வந்து எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாரு.
அது மட்டும் இல்லாமல் அப்பா வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்குக்கும் போவார். கம்பெனிக்கு வந்து அஞ்சு நாள் தான் வேலை இருக்கும். மற்ற ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா அப்பா ஃப்ரீயாக இருப்பார். சாட்டர்டே சண்டே அந்த டைமில் அப்பா வந்து பெயிண்ட் ஒர்க் பண்ணுவார். அந்த மாதிரி பெயிண்ட் ஒர்க்குக்கு போய் எக்ஸ்ட்ரா வர சம்பளத்தை அவசரமான செலவுகள் அல்லது வந்து எக்ஸ்ட்ரா செலவுகள் வந்தால் அந்த பணத்தை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிப்பார். கம்பெனியில் வாங்கிட்டு வர செலவில் வீட்டை ரன் பண்ணுவாங்க. இந்த டிப்ஸையும் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பட்ஜெட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.